இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா 21ஆம் அதிகாரம் 36ஆம் திருவசனம். எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித ஹியூபர்ட் இடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை நமக்கு பெற்றுத் தரும்படி ஒரு நிமிடம் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று நவம்பர் மாதம் 29ஆம் தேதி கடைசி சனிக்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் போர்வை போர்த்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, இன்று மாதத்தின் கடைசி சனிக்கிழமை. அன்னையிடம் ஜெபமாலைகளை சமர்ப்பிக்க மறவாதீர்கள். நாளை மாதத்தின் கடைசி நாள், ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இன்று கடைசி சனிக்கிழமை, மாதாவிற்கு நன்றி பல செலுத்த வேண்டும். சரியா? இன்று உங்கள் மனநிலை எப்படி உள்ளது? கடலை விட ஆழமானது மனிதனின் மனமாம். அதில் ஓடும் எண்ணங்கள் கடல் அலைகளை விட அதிகமாம். இதை நான் புத்தகத்தில் படித்தேன். இயேசுவிற்கும் உங்களுக்கும் உண்டான உறவு சரியாக இருந்தால், நம் தேவ அன்னையிடம் நீங்கள் தினமும் ஜெபமாலைகளை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் பிசாசானவன் கொண்டு வர முயலும் எந்த சோதனையும் நிற்காது, நிலைக்காது. அன்னை மாதா வேளாங்கண்ணி தாய் நமக்காக பரிந்து பேசி தடுத்து ஆட்கொள்வார். அலகையை தன் காலில் போட்டு மிதித்த வான்லோக ராணி நம் அன்னை. அவளை இறுக பற்றி கொள்ளுங்கள், காத்து நடத்துவார். சரி, இன்றைய முதல் வாசகத்தில் நேற்று நாம் தியானித்தோமே, அதே தானியேல் கண்ட காட்சி, அதே 4 விலங்குகள், இறையாட்சி, இதை பற்றிய தியானம்தான் கொடுக்கப்பட்டு உள்ளது. அதன் சாராம்சம் என்ன? நாடுகள், அரசுகள், 4 நாடுகள் அரசுகள் எழுந்து வீழ்ந்தாலும் கடவுளின் அரசு மற்றும் அவருடைய ஆட்சி அதிகாரம் இரக்கம் என்றென்றும் நிலைக்கும். நல்லாட்சி புரிவார், இயேசு வருவார். இதுதான் அதன் சாராம்சம். இன்று தங்களிடம் பணம் உள்ளது, பதவி உள்ளது என்பதால், வலிமையால் குடும்பத்தில், பணியிடத்தில் சிலர் உங்களை அவமானப்படுத்தலாம், வீழ்த்த நினைக்கலாம், உண்டானதை பறித்து கொள்ளலாம், ஏமாற்றலாம். ஆனால் காலத்தால் அவர்கள் வீழ்வர்.
அதே போல உண்மையாய் உத்தமமாய் ஜெபத்தில் வாழும் உங்களை, விசுவாசம் உடையவர்களாகிய உங்களை எக்காலத்திலும் தோற்று போக விடமாட்டார் இயேசு. இந்த உலக வாழ்வில் அதிகாரத்தை சுயநலவாதிகள், காரியவாதிகள் பெறலாம். அவர்கள் யார் காலில் வேண்டுமானாலும் விழுவார்கள், என்ன பேச்சு வேண்டுமானாலும் பேசி அதை வாங்குவார்கள். ஆனால் நம்மால் அப்படி செய்ய முடியாது. நம் விவிலியமும் இயேசுவின் வார்த்தைகளும் அதை நமக்கு கற்றுத்தரவில்லை. எப்போதும் நியாயமாய் நீதியாய் உழைப்பவர்கள் நீங்கள் இல்லையா? அதனால் நீங்கள் யார் தெரியுமா? உங்களுக்கு என்ன பரிசு கிடைக்கப் போகிறது தெரியுமா? நித்திய வாழ்வு நீதிமான்களுக்கு மட்டுமே என்று இயேசு கூறுகிறார். ஆகவே அந்த நித்திய வாழ்வு, அந்த நித்திய கிரீடம் உங்கள் தலையில் வந்து சேரும் நண்பர்களே. திடமனதாயிருங்கள், சட்டை பண்ணாதீர்கள், போய்கொண்டே இருங்கள். நேரம் கிடைக்கும் போது மட்டும் ஜபத்தை விட்டுவிடாதீர்கள். சரியா? இன்றைய நற்செய்தியில் இயேசு என்ன கூறுகிறார்? உங்கள் உள்ளத்தை குடிவெறி, களியாட்டம், உலக கவலை மந்தமாக்காதவாறு கவனமாயிருங்கள். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? ஒன்று, சில பேர் குடிப்பழக்கத்தில், சிகரெட் பழக்கத்தில் விழுந்து கிடக்கிறார்கள். சிலர் களியாட்டம், மொபைல் என்று திரிகிறார்கள். சிலர் உலக கவலையில் மூழ்கி தங்கள் ஆன்மா மந்தமாகி கிடப்பதையே மறந்து விட்டார்கள். உலகத்தில் நமக்கு தேவைகள் உண்டு, இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அது உங்களை கவலையில் மட்டுமே ஆழ்த்துமே தவிர உங்களுக்கு எந்த பதிலையும் தராது. உலகத்தில் உங்களுக்கு ஒன்று கிடைக்கவில்லையா? உங்களை ஒடுக்குகிறார்களா? ஏமாற்றுகிறார்களா? வளரவிடவில்லையா? அல்லது உங்களால் ஒன்றை செய்ய முடியவில்லையா? உடனே ஜெபத்தில் வையுங்கள். ஆண்டவரே இயேசுவே, எனக்கு ஞானம் தாரும், வலிமை தாரும், கதவுகளை திறந்து விடும், இதை எப்படி செய்வது என்று எனக்கு தெரியவில்லையப்பா, வழிகாட்டும் இயேசுவே என்று ஜெபத்தில் இன்னும் அதிகம் அதிகமாய் அமருங்கள். கவலை வேண்டாம், அது ஜெபத்தை கெடுக்கும். எதையாவது யோசித்து கொண்டே இருந்தால் உங்களால் ஜெபிக்க முடியாது. கவலை உங்கள் மனதை சோர்வாக்குமாம். ஆனால் அதே சமயம் ஜெபம் உங்கள் மனதை புத்துணர்ச்சி பெற செய்யும், விழிப்படைய செய்யும். விழிப்பான கண்களோடும் மனதோடும் நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிக்கும் போது நிச்சயம் சரியாகத்தான் செய்வீர்கள். இன்று அதிகாலை விழிப்பு, இன்று அதிகாலை மன்றாட்டு செய்தீர்கள் என்றால் அது நாளை உங்கள் கண்ணில், உங்கள் சந்ததியின் கண்ணில் கண்ணீரை வரவிடாது. நாம் வாழ்வது கடைசி நாட்கள் நண்பர்களே. ஆகையால் மிக மிக கவனமாய் வாழ வேண்டும். இயேசுவின் கிருபையால் தான் இன்றும் நாம் பிழைத்து நிற்கிறோம். இனி என்னென்ன இந்த உலகில் நிகழும் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அனைத்திலிருந்தும் தப்பி வாழ எப்போதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள்.
இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? ஆண்டவரை புகழ்ந்து பாடி போற்றுங்கள். மண்ணுலக மாந்தரே, இஸ்ரவேல் மக்களே, குருக்களே, ஊழியரே, நீதிமான்களே, தூய்மையானவர்களே, தாழ்மையானவர்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். இவர்களெல்லாம் ஆண்டவரை வாழ்த்தும் போது நாம் மட்டும் அமைதியாய் இருக்கலாமா? இல்லை நண்பர்களே, நாமும் கண்களை மூடி கைகளை குவித்து கால்களை முழங்கால்களை மடக்கி ஆண்டவரை வணங்கி ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்று கூறினீரே இயேசுவே, இன்றும் நாங்கள் விழிப்பாயிருந்து தலைவணங்கி உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் தேவைகள் உமக்கு மறைக்கப்பட்டதல்ல, எங்கள் மனம் உங்களுக்கு தெரியும் இயேசுவே. உமது பாதப்படியில் எங்கள் தேவைகளை வைத்து எங்கள் உடல் நலத்தை போகிற வருகிற வழியில் காக்கும்படி ஜெபிக்கின்றேன். ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.